அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா தோசை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரிசி ஊற வைக்கிறது காமிக்கிறேன். இப்போ வந்து நாலு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க, கால் டம்ளர் கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க, கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி தண்ணியை வடிய வச்சு வேறு நல்ல தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் வந்து நாலு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நைட்டு நான் அரைச்சி புளிக்க வச்சுருந்தேன். அதை வீடியோ எடுக்கலை. நல்லா சுத்தமாக கழுவிட்டோம். இப்போ நம்ம நம்ம மூடி வச்சு ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து இது காலையில் நான் என்ன செய்கிறேன்னு பா பாருங்கள். இது வந்து அந்த சட்னிக்கு மசாலா தோசையில் அப்ளை பண்ணுற சட்னிக்கு மிளகாவும் புளியும் கொஞ்சம் கொதி தண்ணியில் வச்சு மூடி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணலாம். எண்ணெய் ஊற்றி கடந்த பருப்பு போட்டு இஞ்சி பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சு ந மசிச்சு இதிலே போட்டுக்கலாம். உப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இதை நல்லா கிண்டி விட்டுட்டு மேலே கொத்தமல்லி தழை போட்டு இதை இறக்கிடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் எண் தண்ணி பச பசப்பு இல்லாமல் தான் இருக்கணும் தோசை மேலே வைக்கிறதுக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணலாம். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயமும் பூண்டும் போட்டு வணக்கி விட்டுருவோம். இதை கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஊற வச்ச மிளகாவையும் புளியும் தண்ணியை வடிச்சிட்டு அந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் வணக்கின வெங்காயத்தையும் இதிலே போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு போடுங்க. தேங்காய் ஒரு பல் இருந்தால் போடுங்க, ஒரு சில்லு கட் பண்ணி போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேண்டாம். கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. சூப்பராக பொங்கியிருக்கு பாருங்கள். அரைச்சது எடுக்கலை, சாரி. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தோசை ஊற்றலாம். இந்த மாதிரி இருக்கட்டும், ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். இப்போ நல்லா மெலிசாக தோசை ஊற்றிட்டு அந்த சட்னியை அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கை மேலே வச்சு நெய் ஊற்றி அப்படியே மடக்கி வச்சு பரிமாறலாம். செம்ம சூப்பராக இருந்துச்சு சட்னி. நான் கொஞ்சம் தான் அப்ளை பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் நிறையா அப்ளை பண்ணிக்கலாம். சரியான டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் சட்னி, மிளகாய் சட்னி வச்சு, மிளகாய் சட்னி கூட வேண்டாம், தேங்காய் சட்னி செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.